வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ஆசிய கோப்பை நடந்துச்சுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் போட்டி, அதுல நம்ம இந்தியா ஜெயிச்சிட்டோம். இந்த கிரிக்கெட் போட்டியில பல தரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் விளையாடக்கூடிய அணிகளுடைய தேசிய கீதம் இசைக்கப்படும்ல, நம்ம இந்தியாவுடைய தேசிய கீதம் இசைக்கப்பட்ட பிறகு பாகிஸ்தானுடைய தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டியது. பாகிஸ்தானுடைய வீரர்கள்லாம் வரிசையில நிற்கிறாங்க. ஆனா எடுத்தோடனே ஒளிபரப்பானது பாகிஸ்தானுடைய தேசிய கீதம் இல்லை. ரொம்ப ஃபேமஸான பாப் பாடல் இருக்கு பார்த்தீங்களா, என்ன பாட்டு அப்படின்னா ஜலேபி பேபி அப்படிங்கிற பாட்டு இசைக்கப்பட்டிருக்கு. உடனே வீரர்கள்லாம் ஷாக் ஆயிட்டாங்க, என்ன எங்களுடைய நேஷனல் அந்தம் பதிலாக ஏதோ பாப் சாங் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிருப்தி ஆயிட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த சாங் நிறுத்தப்பட்டு மறுபடியும் பாகிஸ்தானுடைய தேசிய கீதம் இசைக்கப்பட்டிருக்கு. முதல் சம்பவம். ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த போட்டியில நம்ம தான் ஜெயிச்சோம். நம்ம வெற்றி பெற்ற பிறகு நார்மலா ஃபார்மாலிட்டிக்கு எதிர் எதிர் அணிகள் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஷேக் பண்ணிக்குவாங்க. ஆனால் இதில் இந்தியா ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு இந்திய வீரர் கூட பாகிஸ்தான் பிளேயர் கிட்ட ஹேண்ட் ஷேக் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம், வின்னிங் ஷாட் அடிச்சுட்டு கேப்டன் சூரியகுமார் யாதவ் மற்றும் கோ பிளேயர் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டாங்க. இந்திய அணி வீரர்களுடைய அறை இருக்குல்ல, அந்த அறைக்கு போயிட்டு கதவை சாத்திட்டாங்க. பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க மேலிருந்து வந்து இந்திய அணி வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. யாரும் வரவே இல்லை. கதவை சாத்திட்டு உள்ளே போய் இருந்துட்டாங்க இந்திய வீரர்கள். இது கிரவுண்ட்லேயே பாகிஸ்தானுக்கு பயங்கர அசிங்கமா போச்சு. மூணு. நாலாவது, பாகிஸ்தானுடைய ஹெட் கோச் இருக்கார்ல, எப்படி இந்தியா இப்படி பண்ணலாம், பாகிஸ்தான் வீரர்களை ஹேண்ட் ஷேக் பண்ணாம அவமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நியாயம் கேட்காம விட மாட்டேன் அப்படின்னு இந்திய வீரர்களுடைய அறைக்கு போயிருக்காரு. ரூமுக்கு போய் இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இவர் கேட்ட கேள்விக்கு இந்திய வீரர்கள் பதிலே சொல்லலை, இவரை ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இவர் பாட்டுக்கு வந்தாரு, ஏதோ கேட்டிருக்காரு, நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் யாரும் கண்டுக்கவே இல்லை, மறுபடியும் கிளம்பி போயிட்டாரு அசிங்கப்பட்டு. இது நாலாவது சம்பவம். அஞ்சாவது சம்பவம் என்ன, இந்தியா எங்களை அவமதிச்சிருச்சு அப்படின்னு ஐசிசி கிட்ட பாகிஸ்தானு அபிஷியலா புகார் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன புகார் கொடுத்தாலும் இந்தியா பிசிசிஐக்கு எதிராக ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்திய வீரர்கள் ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கேப்டனு தெல்ல தெளிவாக சொல்லிட்டாரு, எங்களுடைய கவர்மெண்ட் பிசிசிஐ உடைய ஆர்டர் இது, நாங்கள் இப்படி தான் இருக்க முடியும், நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் தரமான பதில் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றியை நாங்கள் யாருக்கு சமர்ப்பிக்கிறோம் தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூரில் ஈடுபட்ட நம்ம ராணுவ வீரர்கள் இருக்காங்களே, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், அவங்களுக்கு எங்களுடைய இந்த வெற்றியை வந்து நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் குடும்ப உறுப்பினர்களை இழந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு வின்னிங் ஸ்பீச் கொடுத்திருக்காரு கேப்டன். இது மாதிரி பல தரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் கூட நினைச்சேன், எதுக்காக பாகிஸ்தானோடலாம் கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு, பாகிஸ்தானை எல்லாத்துலையும் புறக்கணிக்கணும், கிரிக்கெட் எதுக்கு அவங்க கூட விளையாடணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் கிரிக்கெட் விளையாண்டதுக்கு பின்னாடி இவ்வளவு சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கும்போது சூப்பர், இப்படி தான் இவங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு யோசிக்க தோணுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த நாள். அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் nainar நாகேந்திரன் பயங்கரமா அண்ணாவுக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. மாபெரும் தலைவர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா திமுகவுடைய ஃபவுண்டரு அண்ணாதுரை. திராவிட இயக்கங்களுக்கு எதிராக தான் பாஜகவுடைய கொள்கை இருக்கு. அப்படி இருக்கும்போது திராவிட இயக்கத்துடைய ஒரு முக்கியமான கட்சியுடைய ஃபவுண்டருக்கு எதுக்கு வாழ்த்து சொல்லணும், அதுவும் மாநில தலைவராக எதுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு தமிழக பாஜகவை சேர்ந்த ஒரு சில பேர் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. nainar நாகேந்திரனுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உடனே nainar நாகேந்திரனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் தமிழக பாஜக இருக்கும்ல, அவங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலை தான் அண்ணாதுரை குறித்து பதிவு போட்டிருக்காரு கடந்த காலத்துல, இதுக்கு பேரு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலையை கம்பேர் பண்ணாதீங்க நயினாரோட. அண்ணாமலை எல்லா விஷயங்களையும் எடுத்து பேசுறவர், அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி ஓப்பனா பேசக்கூடியவர் அண்ணாமலை. உதாரணத்துக்கு 2022 அண்ணாதுரையுடைய நினைவு தினத்தையொட்டி அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு, ஒத்துக்கிறேன். அதே அண்ணாமலை தான் மதுரையில அண்ணாதுரையுடைய பேச்சுக்கு எதிராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் எப்படி கர்ஜித்தார் அப்படின்னு இதே அண்ணாமலை தான் பேசினது. இதே அண்ணாமலை தான் அண்ணாதுரை கிட்ட மதுபான கடைகளை திறக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டப்ப அண்ணாதுரை என்ன சொல்லியிருக்காரு, மது கடைகளால் வரக்கூடிய வருமானம் உளுத்து போன தொழுநோயாளியுடைய கையில இருந்து கிடைக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமம் அப்படின்னு சொன்னவர் இதே அண்ணாதுரை தான். இதையும் அண்ணாமலை தான் சொல்லியிருக்காரு. அப்ப அண்ணாமலை செலக்டிவா பேசுறவர் கிடையாது, புரியுதா? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக அண்ணாதுரை பேசினதுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து எப்படி பதிலடி கொடுத்தாரு அப்படிங்கிறத சொன்னது அண்ணாமலை தான். அதனால அண்ணாமலையோட nainar அவர்களை ஒப்பிடுறது சரியான ஒரு ஒப்பிடுதலா இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். nainar அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அவர் முன்னாள் அதிமுக காரர். இப்ப வரைக்கும் இந்த அதிமுக மீதான பாசத்தை அவர் மறுக்கல மறக்கல அப்படிங்கிறதான் அவர் மேல இருக்கக்கூடிய விமர்சனம். கடந்த ஒரு வார காலமாக ஒரு சில யூடியூபர்ஸு, அதிமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவுடைய அமைச்சர், இவங்கெல்லாம் அண்ணாமலையை டார்கெட் பண்ணி அண்ணாமலை அவ்வளோ கோடிக்கு நிலம் வாங்கிட்டாரு, இவ்வளோ கோடிக்கு நிலம் வாங்கிட்டாரு அப்படின்னு புழுகிக்கு இருக்காங்க. அதை ஏன் கண்டிக்கலை இப்போ வரைக்கும் தமிழக பாஜக மாநில தலைவர் அப்படிங்கிறதான் இங்கே ஒரு பேசிக்கான கேள்வியா இருக்கு. அதனால nainar நாகேந்திரனுடைய ரூட் பார்த்தீங்கன்னா ப்ரோ ஏடிஎம்கேவா தான் இருக்கு. கிட்டத்தட்ட அதிமுக காரர் மாதிரி தான் nainar நாகேந்திரனுடைய பிஹேவியர் இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் பாஜக மாநில தலைவராக அவர் இருக்காரு. ஆனால் அதிமுக காரர், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மாதிரி தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கு அப்படிங்கிறது அதுதான் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. ஓகே, எனக்கு என்ன பெரிய ஒரு பயம்னா, அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு nainar. அடுத்து ஒரு 3 நாளில் பார்த்தீங்கன்னா, 2 நாளில் பார்த்தீங்கன்னா ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாள் வருது. அன்னைக்கு தான் PM Modi அவர்களுடைய பிறந்த நாளும். nainar அவர்கள் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவரா? போற போக்க பார்த்தா மோடிக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி ஈவேராவுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருவாரோ அப்படிங்கிற பயம் தான் இப்ப இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.